அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருமலை கேசவன், அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர். அட்சய திருதி என்று என்னவெல்லாம் செய்யலாம்? க்ஷயம் என்றால் தேய்தல், அக்ஷயம் என்றால் வளர்தல் என்று பொருள். யுகங்கள் நான்கு: கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த அக்ஷய திருதிகை நன்னாளில் திரேதாயுகம் தோன்றியது. பெருமாளின் தசாவதாரத்தில் ஆறாவது அவதாரமான பரசுராமர் ஜெயந்தி விழாவும் நன்னாளில் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு யுகத்திலும் நமது உயிர் ஒரு பொருளை சார்ந்துள்ளது. இந்த கலியுகத்தில் நமது உயிர் அன்னத்தை சார்ந்துள்ளது. வருகின்ற முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று அக்ஷய திருதிகை நன்னாளில் காலை சூரிய உதயத்திற்கு பிறகு நமது குடும்பத்தில் உள்ள முன்னோர்களை வணங்கி பெரியோர்களிடம் நல்லாசி வாங்க வேண்டும். சில தான தர்மங்கள் செய்வது சிறப்பு என மகாகவி காளிதாசர் உத்தரகாலாமிர்த நூலில் குறிப்பிட்டுள்ளார். இது கோடை காலம் என்பதால் குடை, விசிறி போன்ற பொருட்களை தானமாக தரலாம். நமது ஜீவனத்திற்கு அடிப்படையாக விளங்கும் அரிசி மற்ற உணவு தானியங்களை வாங்கி இல்லத்தில் வைத்து வழிபட சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். அனைவருக்கும் அக்ஷய திருதிகை நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.